Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னி சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பொன்னி சக்தி ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. என்னன்னா, ரெக்கார்டிங்க்கு இப்போ கிளம்பிட்டாங்க, கரெக்ட் டைமில் போயிடலாம் இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சக்தி கிட்ட பொன்னி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சக்தி என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, 10 மணிக்கு தான் ப்ரோக்ராம், அதனால் கண்டிப்பாக போயிடலாம், இன்னும் எவ்வளோ டைம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைமில் இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பிரீத்தி என்ட்ரி தர மாதிரி காமிச்சிருக்காங்க. அவங்க அந்த இடத்துல வந்து ஒளிஞ்சு நின்றுட்டு இவங்க பேசுறதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, பொன்னி வந்து சக்திகிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி குறுகோலியில் நாம் 5 பேர் பாடினதை என்னோட சேர்த்து அத்தைக்கு அனுப்பி அதில் என்னை செலக்ட் பண்ணி அத்தைக்கு தெரியாமல் பாடுறது வந்து எனக்கு கரெக்டாக படல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு சக்தி என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இப்போ நீ போயிட்டு தெரியாமல் பாடிட்டு வந்துடு, பாட்டு ஹிட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா நார்மலாக மாறிப்பாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சக்தி சொல்லிகிட்டு இருக்காரு. பொன்னி வந்து இதுக்கு சமாதானம் நார்மலாக இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதை கேட்ட பிரீத்தி இதுக்காக ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவங்க பாடுவாங்களா மாட்டாங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.